ஹாய் எவர்படி, புலி போல பாய்ந்து அடிக்கும் கூலி, பொந்தில் ஆந்தை போல விழிக்கும் வார் டூ. ஆதாரம் இதோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளிவரும் அப்படின்னு சன் பிக்சர் அறிவித்து இருந்த நிலையில, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வார் டூ நாங்களும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளிவரோம் அப்படின்னு ஒரு டீசர் வெளியிட்டாங்க. அவ்வளவுதான். அதோட எங்க போனாங்களே ஆளே காணோம். எப்படிடா வரலாமா வரக்கூடாதா அப்படின்னு பொந்துல ஆந்த எப்படி விழிச்சு கொண்டு இருக்கும் அப்படிதான் இப்ப இருக்கிறாங்க. அவங்க நிலைமை அதுதான். அவங்க என்ன ஒரு கட்டுக்கதையை கிளப்பி விட்டாங்கன்னா, ஐமேக்ஸ் சன் பிக்சர் கிடையாது, நாங்க தான் ஐமேக்ஸ் ஃபுல் தேட்டரையும் பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா பிவிஆர் மால் அவங்க டி பாக்ஸ், இது வந்து முதல் முதல்ல இந்தியாவில் சன் பிக்சர் அதாவது கூலியில தான் கொண்டு வராங்க. அந்த டி பாக்ஸை அவங்க பொருத்துறாங்க அப்படின்ற தகவலை நம்ம அந்த பதிவு போட்டிருந்தோம், நீங்க பார்த்துருக்கலாம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற கோயம்புத்தூர்ல பிராட்வே அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கூலி படம் தான் போட போகிறோம் அப்படின்னு அதிரடியாக தெரிவித்தாங்க. கர்நாடகாவிலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கூலி படம் தான் போட போகிறோம்னு தெரிவிச்சாச்சு. இது பிவிஆர் மால் இவங்க எங்கன்னாக்கா நார்த் இந்தியா தான், ஓகேங்களா. அப்போ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட வந்துருச்சு. என்ன ஒரு பதினஞ்சு தான், மொத்தமே இருக்கிறது ஒரு முப்பது தான் கவுண்ட் பண்ணு, அவ்வளோதான். அதில் பாதி நமக்கு இப்போ வந்துடுச்சு. சன் பிக்சர் சாதாரண ஆளு கிடையாது. ஆனால் யாஸ்ராஜும் வந்து பெரிய தயாரிப்பு தான், அது வந்து முன்னோடி, அதாவது ரொம்ப காலமா இருக்கு. அவங்க வந்து நல்ல ஜாம்பவான் தான் அவங்க. ஆனா வார் டூ, வார் டூனா என்ன, அவ்வளவுதான், வார் அடிச்சுப்பாங்க, இவ்வளவுதான். ஆனா கூலி அப்படி கிடையாது. கூலி அப்படின்னாலே அதுல எல்லாமே அடங்கி போகுது, புரியுதுங்களா? தலைவர் அப்படின்னாலே அதுல கதை இருக்கும், காமெடி இருக்கும், ஃபைட் இருக்கும், ஸ்டைல் இருக்கும், மாஸ் இருக்கும், சாங் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா இங்க வார் டூல ஃபைட்டு, உங்களுக்கு அதுலயே தெரிஞ்சு போச்சு வார் டூ அப்படின்னு. எது எப்படியோ அவங்களுக்கு அது ஒரு மைனஸ் பாயிண்ட். எவ்வளவு தாங்க அடிச்சுக்கிட்டு மாஞ்சிக்கிட்டு சுட்டுக்கிட்டு எவ்வளவுதான் பார்ப்பான் சொல்லு. தலைவலி எடுத்துக்கிச்சின்னு சொல்றான். இப்ப வந்து தக்கலைப்பு அடிச்சுக்கிறான், வெட்டிக்கிறான், குத்திக்கிறான், தலைவலி எடுத்துக்கிச்சின்னு சொல்றாங்க. இப்ப எல்லாம் யாரும் அந்த மாதிரி பாக்குறது கிடையாது. இப்ப எல்லாம் பாக்குறது என்னன்னா ஒரு சின்ன பட்ஜெட் படத்தை கொண்டாடுறாங்க. ஏன்னா நல்லா கதையா இருக்கணும், போனோமா நல்லா கொண்டாடிட்டு வரணும் அப்படின்னு. சும்மா டாம் டூம் டுப்பு டுப்புன்னு சுட்டுக்கிட்டு இருந்தா எவன் ஏன் பார்ப்பான்? அதெல்லாம் அந்த காலகட்டம் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அதனால அவங்களுக்கு அது ஒரு மைனஸ் பாயிண்ட். இது பயங்கரமான அடி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஹைமேக்ஸை நாங்க புடிச்சிட்டோம் அப்படின்னு கட்டுக்கதை விட்டாங்களா? ரெண்டு வாரத்துக்கு எங்க படம் தான் ஓடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஆனா பெரும் பொருட்செலவுல எடுக்கிறாங்க, நல்லா எழுதி வச்சிங்க, அதிக பொருட்செலவு. அதனால அவங்க கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, அவ்வளவுதான், தலையில துண்டை போட்டுக்க வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. ஏன்னா தலைவர் சாதாரண ஆள் கிடையாது, அவரு மாஸ் காட்டிடுவாரு. அதனால அவங்க ஒதுங்கி போறது தான் நல்லது. அதனால யோசனையில இருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சன் பிக்சர் இறங்கி அடிச்சுட்டு இருக்காங்க, தும்சம் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒரு வீடியோ டப்பு டப்புன்னு போட்டு ஏதாவது ஒரு புகைப்படத்தை போட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அந்த யாஸ்ராஜ் பிலிம்ஸா அவங்க இது வரைக்கும் ஒரே ஒரு டீசர் மட்டும் வெளியே விட்டது கப்பு சிப்புன்னு இருக்காங்க மூடிக்கிட்டு. அந்த டீசர் கூட பாத்தீங்கன்னா அதிருப்தி தான், எல்லாருக்கும் வந்து ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. இவங்க நினைச்சுக்கிறாங்க இந்தியில நம்மள அடிச்சு தூக்கிடலாம் அப்படின்னு. அங்க அவங்களும் பாத்தீங்கன்னா சன் பிக்சர் சாதாரண ஆள் கிடையாது, அவங்களும் கார்பரேட் கம்பெனி தான், ஓகேங்களா. அவங்க கண்டிப்பா அதுக்கு அவங்களுக்கும் ஆள் இருப்பாங்க. இவங்களுக்கு ஈக்குவலா இல்ல, அவங்களோட ஒரு தேட்டரையாவது அதிகமா பிடிப்பாங்க, அவங்களுக்கு அந்த டேலண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சாதாரண சன் பிக்சர் நினைச்சிடாதீங்க, அவங்க பப்ளிசிட்டி, அதாவது அவங்க ப்ரொமோஷன் வித்தியாசமா இருக்கும். நீங்க பாருங்க, ஒண்ணுமே செய்யாத போல இருக்கு, ஆனா பாருங்க உலகம் முழுவதும் பத்தி எரியுது கூலி கூலி கூலின்னு. ஆனா வார் டூக்கு ஒண்ணுமே காணாம், சைலண்டா தான் இருக்கு. கூலிக்கு மட்டும் என்ன வெளிய விட்டாங்க? ஒரே ஒரு அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள், அது அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் முன்னாடியே அது சின்ன ஒரு கிளிப்ஸ் போல விட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மாபெரும் வெற்றி அடையும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்ல, இப்போ அதிரடியான தகவல் என்னன்னா, முதல் முதல்ல ஒரு படம், இந்திய படம் நூறு நாடுகள்ல வெளியாகுது அப்படி புதிய சாதனை. ஒரு ஒரு சாதனையா படைச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் மொத்தமா பாத்தீங்கன்னா வசூல்ல அதிர்வலை, அதாவது கூலி வந்து சாதாரண கூலி கிடையாது, அது ஒரு ஸ்டோம் புயல் வந்தா எப்படி அதிரும் அதை போல அதிரும். நீங்க எழுதி வச்சீங்க, கூலி படம் வந்த உடனே அப்படிதாங்க இருக்கும். அந்த அதிர்வலையில இந்த வார் டூ காணாது போயிடும், இதான் உண்மை. இன்னொன்னு, அவங்க வந்து தெலுங்குல அதிகமா தேட்டர் கிடைக்கும் அப்படி இப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அங்க இன்னொன்னு சொல்ற பாருங்க, ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. சப்போஸ் ஜூனியர் என்டிஆர் வில்லன் தான் சொல்றாங்க. அப்படி வில்லனா இருக்கும் பட்சத்துல அந்த ரசிகர்கள் வில்லனா பார்க்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஹீரோவா பார்த்தவங்க அவங்க கண்டிப்பா வில்லனா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இப்பவே நிறைய கமாண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, வில்லனா இருந்தா நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கண்டிப்பா வில்லனா இருந்தா அதுக்கு ஒரு டிராபேக் மைனஸ் தான்.
கண்டிப்பா ஃபிளாப் ஆகிறதுக்கு இது ஒரு காரணம். எழுதி வச்சுங்க, இந்த காரணம் கண்டிப்பா நடக்கும். வார் டூல ஹிருத்திக் ரோஷன் இருக்காரு, ஜூனியர் என்டிஆர் இருக்காரு. ஜூனியர் என்டிஆர் இந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சுன்னா தெலுங்குல ஒரே நாள்ல படத்தை தூக்கிடுவாங்க. இதான் இதான் நடக்கும். அதுக்கப்புறம் ஹிருத்திக் ரோஷன் பெருசா ஒன்றும் தெலுங்குல அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. ஏன் ஹிந்திலேயே அவர் படம் இப்போ நிறைய ஓடுறது கிடையாது. அதனால அங்க டைரக்டர் யாருன்னே தெரியாது. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம கூலி படத்துக்கு அப்படி கிடையாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அங்க ஒன் ஆஃப் the actor போல. அவருடைய படங்கள் பல சாதனை புரிஞ்சிருக்கு. அதிக நாள் ஓடிய படங்களும் இருக்கு. நூறு நாள் மட்டும் ஐம்பத்தி ஆறு திரையரங்குகள்ல நூறு நாள் ஓடிய கதையும் இருக்கு. அந்த மாதிரி அற்புதமான வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கும் அவருக்கு மார்க்கெட்டு நூறு கோடிக்கு மேல இருக்கு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும் இல்லைங்க, நம்ம லோகேஷ் கனகராஜுக்கும் அங்க ஃபேன் பேஸ் இருக்கு. நாகார்ஜுனா அவருக்கு அங்க ஃபேன் பேஸ் இருக்கு. உபேந்திரா அவரு கர்நாடகாவில் கலக்கிடுவாரு. சோபின் சாகர் கேரளாவில். எல்லா இடத்துலயும் நமக்கு ஆள் இருக்கு. அதே போல இங்க நம்ம தமிழ்ல சத்யராஜும் இருக்காரு. அமீர்கான் ஹிந்தியில நார்த் இந்தியா அவர் பார்த்துக்குவார். அதாவது அது மட்டும் இல்ல, நம்ம அனிருத் அவர்கள் இசையில. இந்த மாதிரி பெரிய பட்டாளங்கள் இருக்கு. இன்னொன்னு தகவலும் நான் கேள்விப்பட்டேன் என்னன்னா, அங்க நார்த் இந்தியா சைட்ல தலைவருடைய கூலி படத்துக்கு முக்கியமான ஷோல அவங்க போட்டுக்கிறா போல, ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வர்ற டைம் அவங்க போட்டுக்கிறா போல, அப்படியெல்லாம் அவங்க பிளான் பண்றாங்களா?
அதையோ.
எந்த பிளான் பண்ணாலும் அது நடக்கிறது நடந்தே தீரும். அதெல்லாம் அவங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. தலைவர் இப்போ அதிரடியா இந்தியால இறங்கிட்டாங்க. நம்ம சன் பிக்சர் இறங்கிட்டாங்க. அவங்க எட்டு வாரத்துக்கு ஓடிடி அதுதான் சரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஐமேக்ஸு, பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா டி பாக்ஸு, ஃபோர் டிஎக்ஸ் இதெல்லாம் வச்சு இறக்குறாங்க. அடி தூள் எல்லா பக்கமும் கூலி இறங்கி அடிக்க போகுது. இது மட்டும் உண்மை. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை இவங்க எப்படி வேணாலும் தடுக்கணும்னு நினைச்சாலும் அது தடுக்க முடியாது. எல்லா வகையிலும் சன் பிக்சர் இறங்கி அடிக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கூலி படம் எப்படி வசூல்ல தும்சம் பண்ண போகுது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.